ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என் மனைவி சமையலுக்கு நான் தான் கமெண்ட்ஸ் பண்ண போகிறேன். எதுக்காகனா இந்த ஒரு வீடியோவுக்கு மட்டும்தான் அப்படி பண்ண போகிறேன். ஏன்னா இன்றைக்கி என் மனைவி வந்து மட்டன் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டா. நாங்கள் லாஸ்ட்டாக ஒரு 2 மந்த்தாக மட்டனை எடுக்கவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் மட்டன் ரேட் எவ்வளோ காஸ்ட்லின்னு. அதுவும் இல்லாமல் என் மனைவிக்கு வந்து மட்டன் குழம்பு வைக்கவே தெரியாது. வச்சே தீருவேன் அப்படின்ட்டு பிடிவாதம் பண்ணான். அதுக்காகவே இன்றைக்கி வந்து வாங்கியிருக்கேன். அவள் பண்ணுறதெல்லாம் பார்ப்போம். இன்றைக்கி அது டேஸ்ட்டாக பண்ணுவேன்னு எனக்கு ஒரு சவால் கொடுத்துருக்கா. நீங்களும் பாருங்கள் அவள் பண்ணுற மெத்தடெல்லாம் கரெக்டானு. இன்றைக்கி மட்டும் நல்லா மட்டும் இல்லைன்னா இனிமேல் அவளுக்கு லைஃப் ஃபுல்லாக மட்டனே கிடையாது. எதுக்காக அப்படி சொல்லியிருக்கேன்னா, அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். சண்டேனாலே எல்லா இறைச்சி கடையிலுமே அவ்வளோ கூட்டம் இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு மணிக்கூர் வெயிட் பண்ணி மெனக்கிட்டு மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு பலனாக இன்றைக்கி நல்லா செம்ம டேஸ்ட்டாக வச்சு கொடுப்பேன்னு எனக்கு அவள் சொல்லியிருக்கா. பார்ப்போம், நிறைய வித்தையெல்லாம் பண்ணுறேன்ருக்கா. இந்த மெத்தடெலாம் பார்த்துட்டு நல்லா இருக்குமா நல்லா இல்லையான்லாம் தெரில. வத்தலையும் மல்லியும் போட்டு ரொம்ப நேரம் வதக்குறா. இதுக்கு முன்னாடிலாம் இப்படி வதக்குனாலான்னு எனக்கு தெரியல. நல்லா டேஸ்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. ஏன்னா எனக்கு தெரியாது இதை பற்றி. சரி, இருந்தாலும் அவள் சொல்கிறாளே அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக, இன்றைக்கி நான் நல்லா செய்வேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. சரி பார்ப்போம் டிஃப்ரெண்ட் மெத்தடை. இந்த வத்தல் மல்லி சீரகம் எல்லாத்தையும் போட்டு என்னமோ எண்ணெய் ஊற்றிக்கிறா. ஏற்கனவே யூஸ் பண்ண எண்ணெய் தான் அது கூட. எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டா. நெக்ஸ்ட் என்ன செய்ய போகிறான்னு பார்க்கலாம். ஓ, வெங்காயம் நறுக்கி வச்சு அந்த வெங்காயத்தெல்லாம் போட்டு கொஞ்சம் பொரிச்சிக்கிறா. அதை கொஞ்சம் நல்லா கிண்டுவான்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஆமாம், அதை கொஞ்சம் கிண்டி வச்சுக்கிறா, நல்லா வதங்க வைக்கிறா. பார்க்கும்போதெல்லாம் நாக்கு எச்சி விட்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் டேஸ்ட்டாக இருக்குமான்னு தான் தெரில. இப்போ நல்லா அந்த நல்லா கழுவி வச்ச கறியை எடுத்து இப்போ மீன் எடுத்து போட்டுறா. உண்மையிலே இப்படி தான் போடுவாங்களான்னு தெரில எனக்கு. சரி, நம்மளும் இது முன்னாடி கொஞ்சமாக கற்றுக்கலாம்ல. மொத்தம் வெங்காயம் கொதிக்கும் போதே போட்டுட்டா. ஏன்னா அந்த வெங்காயம் ஃபுல்லாக வேகணுமா இல்லை இப்படி தான் போடணுமான்லாம் தெரில. எப்படியோ சரி, குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வந்தால் நல்லது, சந்தோஷம்தான். இல்லைன்னா அவள் இன்றைக்கியோட மட்டனை மறந்துடணும்.
கொஞ்சம் ஒரு சீனியர் கேர்ள்ஸ்லாம் மட்டனை பற்றி தெரிஞ்சவங்கெல்லாம் இதை கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், இந்த மெத்தட் கரெக்டு தானான்னு. ஏன்னா நீங்கள் சொல்கிறத வச்சு தான் இன்றைக்கி இவளுக்கு இருக்குது. கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து ஊற்றிக்கிறா. ஃபஸ்ட்டு தேங்காவை வந்து நல்லா பாலாக்கி வச்சுக்கிட்டா மிக்சியில் அரைச்சி அதையும் ஊற்றிடுறா. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறா. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது மட்டன் இப்படி தான் வைப்பாங்களான்னு டவுட்டாக வேறு இருக்குது. கூட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறா போல், அந்த குழம்பு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அந்த வத்தல் மல்லி எல்லாத்தையுமே என்ன பண்ண போகிறான்னா மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு ஆக்க போகிறா. இப்போ செம்ம சூடாக இருக்குது போல், புகை அப்படியே வெளியே வர்ற வரைக்கும் வருது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மிக்சியை மறுபடியும் ரன் பண்ணுறா. இப்போ நல்லா மையாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் கூட நல்லா இதாக்குறா போல். இன்னொரு ட்ரம் மிக்சியில் போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா அரைக்கிறா. அவ்வளோதான், இதோட ஃபைனலாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, பார்க்கலாம். இதுக்கு மேலே அரைக்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. ஒரு வழியாக அரைச்சி முடிச்சிட்டா. நல்லா ரொம்ப சாஃப்டாக வர்ற மாதிரி நல்லா அரைக்கணும் போல். காரத்துக்கும் தகுந்த மாதிரி 2-3 வத்தல் போட்டுக்கிட்டேன். ஏன்னா இந்த வத்தல் வந்து எங்கள் சொந்த ஊர்லேயே எங்கள் தோட்டத்திலே விளைஞ்சிது. ஒரு வத்தல் போட்டாலே பயங்கரமாக காரமாக இருக்கும். அதனால் ஒரு 3 போதும் குழம்புங்கிறதுனால அப்படி வச்சுக்கிட்டா. நீங்கள் அதை மாதிரி உங்கள் ஊர் வத்தலுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்களாம். ஒரு சில ஊரில் வந்து கொஞ்சம் வத்தல் காரம் கம்மியாகவே இருக்கும். அப்படின்னா கூட ஒரு 4 வச்சுக்கோங்க. எங்களுக்கு இதுவே நல்லா காரமாக தான் இருக்கும். இப்போது அந்த தேங்காய் பால் மட்டன் போட்ட சட்டிலேயே இதையும் மிக்ஸ் பண்ணுறா. ஓகே, இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அடுத்து என்ன பண்ண போகிறான்னா, உப்புலாம் போட்ட மாதிரியே தெரியல. பார்க்கலாம் இனிமேல் அதை போடுறாளா இல்லை அதை மறந்துடுறாளான்னு. ஏன்னா நம்ம முன்னுக்கிட்டே எதுவுமே சொல்லக்கூடாது. ஓ, மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டா. உப்பும் போட்டுக்கிட்டா.
அதுவும் கல் உப்பு தான் போடுவா போல். நிறைய பேர் பார்த்துருக்கேன், சில விஷயத்துக்கு தூள் உப்பு போடுறாங்க, சில விஷயத்துக்கு கல் உப்பு போடுறாங்க. எல்லாமே உப்பு தானே, எதுக்கு கல் உப்பு யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரில, இல்லை எதுக்கு தூள் உப்பு யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. உப்பு உப்பு தானே, ரெண்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு? அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் கூட யாராவது கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து குக்கரில் வச்சு மூடிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து பார்த்தாச்சு. பார்க்க அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. சரி, இருந்தாலும் கலரை வச்சு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது.